பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் முதல் கணக்கு பார்க்கிறோம். தீர்வு காண்க. இரண்டு x square plus x minus பதினைந்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to பூஜ்ஜியம் என்ற அசமன்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள அசமன்பாடானது இரண்டு x square plus x minus பதினைந்து less than or equal to பூஜ்ஜியம். இது ஒரு இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தி எழுதலாம். இரண்டு எண்களை பெருக்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இரண்டு, மாறிலி மதிப்பு மைனஸ் பதினஞ்சுன்னு இருக்குது. அப்போ ரெண்டு பெருக்கல் பதினஞ்சு முப்பது, plus into minus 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 முப்பதுன்னு வரணும். இரு எண்களை கூட்டுறப்ப எக்ஸ்ன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னா, அதாவது எக்ஸின் கெழு ஒன்றுன்னு வரணும். ஐயாறு முப்பதுன்னு எடுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரின் கே இங்கே மைனஸ் முப்பது வரணும். அப்போ ரெண்டு எண்களில் ஏதாவது ஒன்று மைனஸு ஒன்று ப்ளஸ் குறியில் இருக்கணும். ப்ளஸ் ஒன்றுன்னு இங்கே வரணும். அப்படிங்கிறனால அஞ்சுக்கு மைனஸ் குறியும் ஆறுக்கு ப்ளஸ்ஸும் கொடுத்துட்டோம்னா, கூட்டிட்டோம்னா ப்ளஸ் ஒன்று, பெருக்கிறப்ப மைனஸ் முப்பது. எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவானது ஒன்றுன்னு இருந்ததுன்னா அப்படியே எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறுன்னு எழுதிக்கலாம். கெழு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இரண்டு இருக்கிறதுனால இரண்டால் இந்த இரண்டு எண்களையும் வகுக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு, ஐந்து வகுபடாது. அப்போ மதிப்பானது எக்ஸ் மைனஸ் ஐந்து பை இரண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், less than or equal to பூஜ்ஜியம். இதை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் அஞ்சு பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் ஐந்து பை இரண்டு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் அஞ்சு பை இரண்டு, ப்ளஸ் மூன்றானது வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் மூன்றுன்னு வரும். ஒரு பிரிவு இடைவெளி எண்கோட்டில் இந்த மதிப்புகளை குறிப்பிடலாம். மைனஸ் இன்ஃபினிட்டி இடதுபுறம், ப்ளஸ் இன்ஃபினிட்டி வலதுபுறம். கிடைச்சிருக்கக்கூடிய இரண்டு தீர்வு இரண்டு மதிப்புகளையும் எண்கோட்டில் குறிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸுக்கு மைனஸ் மூன்றுன்னு ஒரு மதிப்பு, ப்ளஸ் அஞ்சு பை ரெண்டுங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு. இதை வச்சு இடைவெளி பிரிச்சுட்டோம் அப்படின்னா எப்படி இடைவெளி நமக்கு போகுதுன்னா மைனஸ் இன்ஃபினிட்டி கமா மைனஸ் மூன்று மற்றும் மைனஸ் மூணுலேருந்து ஐந்து பை இரண்டு வரைக்கும், ஐந்து பை இரண்டுலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரை. இந்த மூன்று தீர்வுகளில் எந்தெந்த தீர்வுகள் நமக்கு ஏற்புடையது அப்படின்னு ஒரு அட்டவணை கொடுத்து மதிப்புகள் கணக்கிடலாம். அட்டவணையில் முதல் காலத்தில் பிரிவு இடைவெளியை எழுதிடலாம். பிரிவு இடைவெளிகளானது மைனஸ் இன்ஃபினிட்டி கமா மைனஸ் மூன்று, மைனஸ் மூன்று கமா ஐந்து பை இரண்டு, ஐந்து பை இரண்டு கமா ப்ளஸ் இன்ஃபினிட்டி. ஒவ்வொரு இடைவெளியிலையும் ஏதாவது ஒரு மதிப்புகளை கொடுத்து எக்ஸ் மைனஸ் ஐந்து பை இரண்டு மற்றும் எக்ஸ் ப்ளஸ் மூன்றின் குறிகளை மட்டும், மதிப்புகள் தேவையில்லை, ப்ளஸ் குறியா மைனஸ் குறியா அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுட்டு இறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபடி சமன்பாட்டின் குறியீட்டை வச்சு தீர்வு என்னான்னு எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் ஐந்து பை இரண்டு எனும் பொழுது ஐந்து பை இரண்டுங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு, ஐந்து பை இரண்டு என்பது இரண்டு புள்ளி அஞ்சு.
எக்ஸ் மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து மைனஸ் இன் மூணு இடையில ஒரு நம்பருங்கிறப்ப மைனஸ் நாலுன்னே எடுத்துக்கலாம். மைனஸ் நாலு மைனஸ் ஐந்து பை இரண்டு எனும் பொழுது மைனஸ் குறியில் மதிப்புகள் இருக்கும். அடுத்த ஒன்றில் மைனஸ் நாலு ப்ளஸ் மூன்றுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் ஒன்று, இங்கேயும் குறியானது மைனஸு. ரெண்டு x square plus minus plus x minus பதினைந்து என்பது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை இரண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று ஆகிய இரண்டு மதிப்புகளின் பெருக்கல் பலன் ஆகும். எனவே இரண்டையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ன்னு இங்கே குறிகள் கிடைக்கும். மைனஸ் மூணுலேருந்து ஐந்து பை இரண்டுக்கு இடைப்பட்ட ஏதேனும் ஒரு மதிப்புங்கிறப்ப ஈஸியாக ஜி பூஜ்ஜியம்னு எடுத்துக்கலாம். பூஜ்ஜியம் மைனஸ் ஐந்து பை இரண்டு எனும் பொழுது மைனஸ் அஞ்சு பை இரண்டு மைனஸ் குறி. பூஜ்ஜியம் ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு ப்ளஸ் குறியில் வரும். அப்போ ப்ளஸ் மூன்று ப்ளஸ் குறி. இரண்டின் பெருக்கல் பலனானது மைனஸ் பெருக்கல் ப்ளஸ்ன்னா மைனஸ்ன்னு வரும். ஐந்து பை இரண்டுலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்கு இடையில ஏதேனும் ஒரு மதிப்பு ரெண்டு புள்ளி ஐந்தை விட அதிகமான மதிப்புங்கிறப்ப மூணுன்னு கொடுக்கலாம். மூணு மைனஸ் அஞ்சு பை இரண்டு மதிப்பு ப்ளஸ் குறி. மூணு ப்ளஸ் மூணு ஆறு ப்ளஸ் குறி, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு. தேவையான தீர்வானது இரண்டு x square plus x minus பதினைந்து என்ற சமன்பாடானது less than or equal to பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தை விட குறைவாக வருவதற்கான தீர்வு. அப்போ பூஜ்ஜியத்தை விட குறைவுங்கிறப்ப எதிர்குறி. எதிர்குறியானது நமக்கு எந்த இடத்துல இருக்குன்னா மைனஸ் இன்ஃபினிட்டி கமா ஐந்து பை இரண்டு அப்படிங்கிற இடைவெளியில் இருக்குது. அந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளுமே தீர்வுகளில் வரும். தேர்ஃபோர் தீர்வுகள் மைனஸ் மூன்று கமா ஐந்து பை இரண்டு. இந்த இடத்துல தீர்வில் லெஸ் the சமன்பாட்டில் less than or equal to இருக்கிறதுனால இரண்டு இடத்துலையுமே க்ளோஸ்டு ப்ராக்கெட்டு நம்ம கொடுத்துக்கலாம். ஒருவேளை லெஸ் தென் பூஜ்ஜியம் இருந்தது அப்படின்னா ஓப்பன் ப்ராக்கெட்லேயே தீர்வு எழுதிடலாம். Thank you.